ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய PLS super பஜார்ல இருக்கோங்க. இங்க வந்து என்னென்ன offers போயிட்டு இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். இங்க பாத்தீங்க அப்படின்னா கிரைண்டர்ல நிறைய offers கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்க எல்லா மாடல் கிரைண்டர்லயுமே இங்க பாருங்க, இங்க தெரியுதுல ஒரு 5 மாடல்ஸ் கிரைண்டர் இருக்கு. இதுல எந்த மாடல் கிரைண்டர் எடுத்தீங்க அப்படின்னாலும் இது கூட ஒரு காம்போ செட் வந்துரும் உங்களுக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இது கூட நீங்க எந்த கிரைண்டர் வேணா எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதுவா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும். இப்போ இது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா
ஒரு குட்டியான க்யூட்டான மசாலா ட்ரம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும்.
ஃபர்ஸ்ட் இந்த புல்லட் ஜார் மிக்ஸி ஜார் இருக்குல்ல, இது வந்து செட்டா உங்களுக்கு கிடைக்கும். இல்ல எனக்கு இந்த ஆஃபர் வேணாம், எனக்கு இந்த காம்போ வேணாம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இது கூடவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வந்துடும். அது இல்லாம சரிங்களா, இது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் பாத்தீங்க அப்படின்னா 3 லிட்டர் பிரஸ்டீஜ் குக்கர். இது கூடவே வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் கூடவே பாத்தீங்க அப்படின்னா இந்த 3 பீஸ் செட் வரும். காஃபி டீ சுகர் போட்டு வைப்போம் இல்லையா, இந்த செட் வந்துடும், சரிங்களா? இது கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு இந்த செட்டு பிடிக்கல, எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கடாய் வந்துடும். இந்த கடாய் பாத்தீங்க அப்படின்னா இட்லி வேக வைக்க டைரக்டா நீங்க ஒரு கடாயாவும் நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட மேல ஒரு லிட், அழகான லிட்டோட வரும், இது மாதிரி வரும். இது கூட பாத்தீங்கன்னா 2 இட்லி பிளேட்ஸ் வந்துடும். ஒரு இட்லி பாத்தீங்க, ஒரு பிளேட்ல வந்து 7 இட்லி நம்ம ஊத்திக்கலாம். துணி போட்டும் ஊத்திக்கலாம், இல்ல ஆயில் தடவி கூட நீங்க ஊத்திக்கலாம், ஓகேங்களா? இப்படி ஊத்திக்கலாம். இது கூடவே என்னென்ன வரும் அப்படின்றத பாத்துடலாங்களா? இது கூடவே பாத்தீங்கன்னா நமக்கு மினி இட்லி பிளேட் வந்துருங்க, ஓகேங்களா? இது கூட இன்னொன்னும் வரும், தட்டு இட்லி பிளேட், 2 தட்டு இட்லி பிளேட் கொடுத்துருவாங்க. இங்க பாருங்க, 2 தட்டு இட்லி வந்துரும். இது கூடவே இன்னொரு ஐட்டம் இருக்கு. இது கூடவே பாத்தீங்கன்னா மோமோஸ், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, இதெல்லாம் நம்ம வேக வைப்போம்ல, அது மாதிரி ஒரு ஸ்ட்ரீமரும் கொடுத்துறாங்க. சூப்பர் தானே? இந்த காம்போ ஆஃபரை கண்டிப்பா அவைல் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ நம்ம சேனல்ல போட்டாச்சுங்க. இதோட ஸ்டார்டிங் பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5000 ஸ்டார்ட் ஆகுது. அதாவது காம்போவா, சரிங்களா? நம்ம எதை எடுத்தாலும் ஒரு காம்போவா 5000 ஸ்டார்ட் ஆகுது. கூடவே பாத்தீங்க அப்படின்னா நம்ம டேரக்டா வந்து இந்த ஷாப்பை நம்ம விசிட் பண்ணி நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது இது மாதிரி சௌபாக்கியா கெட்டில் வந்து அழகான கெட்டில் வந்து உங்களுக்கு கூடவே வந்துடும். இதோட ஒர்த்து பாத்தீங்க அப்படின்னா 1500. இந்த அழகான கெட்டில் வந்து உங்களுக்கு கூடவே வந்துடும். நீங்க டேரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது மட்டும். ஃபுல் வீடியோ ஆரோ மார்க்கெட்டா இருக்கு, கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க. Thank you.